நீங்கள் என்ன தற்குறின்னு சொன்னாலும் சரி, இல்லை சீமானுடைய கைக்கூலின்னு சொன்னாலும் சரி, நான் சொல்கிறது ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணி புகழ்ச்சியாக வஞ்ச புகழ்ச்சியாக சொல்கிறேன் அப்படின்னு எல்லாம் கூட நீங்கள் நினைக்கலாம். அப்படியெல்லாம் இல்லைங்க. இது வந்து ஒரு அதாவது நான் பார்த்தது வரைக்கும் இன்டலெக்சுவல் ஆனஸ்டி அப்படின்ற அந்த முறையில் ஒரு நேர்மையாகத்தான் சொல்கிறேன். Seeman முன்னெடுத்த இந்த முயற்சிகள் இருக்குது இல்லையா, இந்த கால்நடைகளினுடைய மேய்ச்சலுக்கான உரிமை, அதை பாதுகாக்கிறதுக்காக மாடுகளினுடைய மாநாடு, வெரி ரெவல்யூஷனரி, வெரி இன்னோவேட்டிவ், ரொம்ப புதுமையான, ரொம்பவும் வியப்பை தரக்கூடிய, இப்படி ஒரு ஐடியா எப்படா வந்துச்சு வா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அப்படி ஒரு முயற்சி. இது உலகத்துல எந்த நாட்டிலையும் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கலை, எந்த தலைவருக்கும் இப்படி ஒரு எண்ணம் தோன்றலை. அந்த விதத்துல இந்த சீமானுக்கு வந்து இந்த ஐடியா அது உண்மையிலேயே மெச்ச, நம்மெல்லாம் நம்ம எல்லாருமே கட்சிகளை கடந்து பாராட்ட வேண்டிய ஒரு செயலுங்க இது. அதே மாதிரி இப்போ நடந்த மாடுகள் எல்லாத்தையும் ஒரு மாடு மேய்க்கிறவரா போய் நின்று கொண்டு போய் அந்த மாடு மேய்க்க வச்சது, மேய்ச்சலுக்கான உரிமையை நிலைநாட்டுறதுக்காக மாடு மேய்க்கிறவரா போய் அவர் அரசியல் தலைவர் நின்னது. இதெல்லாம் கற்பனையே செஞ்சு பார்க்க முடியாது. இந்த உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய யாருக்குமே அப்படி தோணலை, சீமானுக்கு அது தோணி இருக்கு. அதனால கட்சிகளை கடந்து நம்ம சீமானை பாராட்டணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதனுடைய தாக்கம் எவ்வளவு தூரம் அப்படின்றத பற்றி நம்ம வந்து இன்னொரு பல காணொலிகளில் நம்ம அதை தொடர்ந்து ஆராய்ச்சி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதைத்தெல்லாம் நீங்கள் பாருங்க. இதில் நீங்கள் மற்ற கட்சிக்காரர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்களுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க தலையில நறுக்குன்னு ஒரு கொட்டை வச்சு நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமா மக்களுக்கும் இந்த நாட்டுக்கும் பயனுள்ள விதத்துல ஏதாவது உருப்படியா சில சஜஷன்ஸை சொல்லுங்கடா. சும்மா வெறுமனே இந்த தலையில எந்த டை அடிக்கிறது, எந்த பேண்ட்ஸ் போடுறது, எந்த சட்டையை போடுறது, இப்போ உள்ள போட்டிருக்கிற பனியன் தெரிகிற மாதிரி சட்டை போடலாமா போடக்கூடாதா, எந்த செருப்பு போடுறது, அப்புறம் டோப்பா வைக்கிறதா இல்லை ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கிறதா அப்படின்ற இந்த மாதிரி சில்லறத்தனமான விஷயங்கள் அதெல்லாம் முக்கியமாக இருக்கலாம். ஏன்னா நீங்கள் ஆய்வு செய்து அதெல்லாம் பண்ணுறீங்க. அதோட நிறுத்திடாம இந்த மாதிரி உருப்படியாக லாங் டேர்மாக, அதாவது வெறுமனே வாக்கு அரசியலையும் தாண்டி மக்களை மையப்படுத்திய, உயிர்களை மையப்படுத்திய சில பரிந்துரைகளை சொல்றதுக்கு அவங்கள்ட்ட நீங்கள் யோசிக்க சொல்லுங்க. அப்படியெல்லாம்.